வெறும் இந்த ஒரு கை குச்சியை வச்சு 2 கட்டு புதினா பறிக்கலாம்.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, அந்த குச்சியை வச்சு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக நம்ம வீட்டிலே ஒரு க்ரோ பேக்கில் ஒன்றும் இல்லைங்க, 3 க்ரோ பேக் முழுக்கவே புதினா வந்திருக்கு. இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கிறதால ஈஸியாக நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். நிறைய பேர் ஃபெயில் ஆகிறதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? இருக்கிற குச்சை நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நான் உங்களுக்கு ஊனி காட்டுறேன் பாருங்கள். சைடாக வைக்கணும். அதுவும் அந்த ஒரு கணு பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, எங்கே வேர் விட்டுருக்கோ இல்லை வேரே விடலைனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல ஜாயிண்ட் இருக்கும்ல, அது வரைக்கும் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வச்சிங்கன்னா சீக்கிரமே வேர் பிடிக்கும். அதுவும் இந்த சீசனில் சூப்பராகவே வேர் பிடிச்சி நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சாய்வாக நட்டு விடணும். அப்போ தான் சீக்கிரமே சாய்வாக வேர் பிடிச்சி நல்லா படர்ந்து போகக்கூடியது. இது வந்து ஹைட்டாக வளரக்கூடிய ஒரு கீரை வகை கிடையாது. புதினா பொறுத்த வரைக்கும் படர்ந்து வளரக்கூடிய, அதனால் நல்லா க்ரோ பேக் வந்து படர்ந்து வளரக்கூடிய பேக்கில் வைங்க. இல்லை ஏதாவது ஒரு பாத்திரம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதில் வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நிறைய வளரும். ஓவராக மண் தேவையில்லை, உரம் தேவையில்லை. என்னென்னா கொஞ்சம் பூச்சிகள் வரும் இந்த கிளைமேட்டுக்கு. அப்போ வந்து தண்ணியை நல்லா ஃப்ரெஷ்ஷாக டெய்லியுமே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு அடித்து விட்டிங்கன்னா போதும். அவ்வளோ சூப்பராக நல்லா ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான வழி. பார்த்திங்கன்னா ஒரு 4 பேக் ஃபுல்லாக நட்டு வச்சதில் எவ்வளோ வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம், சீக்கிரமே ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இதை நீங்கள் கட் பண்ண கட் பண்ண அடுத்த டைமுக்கு கொஞ்சம் லைட்டாக ஏதாவது உரங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே நிறைய வர ஆரம்பிக்கும். அப்போ இன்னும் நமக்கு கீரைகள் கிடச்சிட்டே இருக்கும். ரொம்ப வெயிலில் வைக்கணுமா, நிழலில் வைக்கணுமா, பெரிய பேக்கா அப்படின்லாம் கேட்குறீங்க. சின்ன பேக்காக இருந்தாலே போதும். உங்ககிட்ட ஒரு ஹேங்கிங் பாட் இருந்தால் கூட அதில் வச்சு வைக்கலாமே. தாராளமாக நிழல்லே இருக்கிற இடத்துலையும் வைக்கலாம். ஓவர் வெயில் இல்லாமலும் இருக்கணும். ரொம்பவும் வெயில் தேவை கிடையாது. நிழலும் அதே மாதிரி இருக்கக்கூடாது. லைட்டாக வெயிலும் நிழலும் சேர்ந்து இருக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா இலைகள் நல்லா பெருசு பெருசாக வரும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய கேர், வெறும் வாழைப்பழத்தோல் இதெல்லாமே நான் கொடுத்துட்ருந்தேன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக தான் அதை வளர்த்துட்டு இருந்தேன். எவ்வளோ அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள். கட் பண்ண கட் பண்ண அடுத்த இடத்துலேருந்து நிறைய வந்துட்டே இருக்குங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் திடீர்னு சமைக்கும்போது புதினா இல்லை அப்படின்னு தேவையே இல்லை. நம்ம மாடியிலேருந்தே கடகடன்னு எடுத்து சமைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து 12 12 க்ரோ பேக்கில் தான் வச்சுருந்தேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த கிளைமேட்டில் புதினா வளர்க்குறதுக்கு அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கிளைமேட் நமக்கு ஏற்ற மாதிரியே ஒத்துழைக்கும். ரொம்ப வெயிலாக இருக்காததால் சீக்கிரமே வேர் பிடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் என்னங்க, இப்போவே வேஸ்ட் பண்ணாதீங்க. கிடைக்கிற தண்டு பகுதி நல்லா திக்காக இருக்கிறதா எடுத்து நான் சொன்ன மெத்தட்லேயே ஊனி வச்சுட்டு வாங்க. நல்லா சாய்வாக நட்டு வச்சிங்கன்னா தான் வேர் பிடிக்கும். அப்போ நீங்களே இதே மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணி துவையலோ சாதமோ என்ன வேணால் செஞ்சு சாப்பிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம அடிச்சு பிடிச்சின்னு கடைக்கு ஓட வேண்டியதில்லை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கும் சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கும் கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வரும். எங்கள் வீட்டில் அப்படித்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.